Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோன் விரைவில் நீதிபதியின் முன்னிறுத்தப்படுவார், அரசு நம்பிக்கை. நோட்டன் பிரிட்ஜில் 3 வர்த்தக நிலையங்களில் தீ பரவல். சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவன் தீ வைத்து எரிப்பு, நடவடிக்கை எடுக்காத போலீசார். அழுகிய நிலையில் இரு சடலங்கள் மீட்பு, வெளியான தகவல். மோதூரில் வெட்டிக் கொல்லப்பட்ட இரு பெண்கள், 15 வயது சிறுமி கைது. யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை மறுப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த அறிக்கை, உச்சக்கட்ட அழுத்தத்தில் ரணில் விக்ரமசிங்க. நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக தீட்டப்படும் திட்டம், வெளியான தகவல். இலங்கையின் பிரபல ராப் பாடகர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது தலைமறைவாக உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விரைவில் நீதிபதியின் முன் நிறுத்தப்படுவார் என்று கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோனை கைது செய்ய பல குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த வகையிலும் விசாரணைகளை தாமதப்படுத்த அரசாங்கம் எந்த விருப்பமும் கொண்டிருக்கவில்லை என்று அமைச்சர் உபாலி பன்னிலகே சுட்டிக்காட்டியிருந்தார். சட்டத்திற்கு பயந்து தேசபந்து தென்னகோன் மறைந்திருப்பது ஒரு சோகமான சம்பவம் எனவும் அவரை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டன் பிரிட்ஜ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கஹராபிடிய ஜம்புதென்ன பகுதியில் 3 வர்த்தக நிலையங்களில் தீ பரவல் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 1:30 மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீப்பரவல் ஏற்பட்ட வர்த்தக நிலைய கட்டிட தொகுதியின் உரிமையாளர் ஒருவர் எனவும் சம்பவத்தின் போது அங்கு எவரும் இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்து ஒரு கடை முற்றாக தீக்கிரையாகியுள்ளது. ஏனைய 2 கடைகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மின்கசிவு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா நாவலப்பிட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலையொன்றில் கல்வி கற்கச் சென்ற தமிழ் மாணவனை அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவனின் கால்களை டினர் ஊற்றி சக மாணவர்கள் எரித்துள்ளதாக தெரிய வருகின்றது. கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்ற குறித்த மாணவன் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகமும் போலீசாரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
பதுளை அருகே அழுகிய நிலையில் அடையாளம் தெரியாத 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் தல்தன அருகே மகா ஓயாவில் மிதந்து வந்த நிலையில் சடலம் ஒன்றை அங்குள்ள மணல் அகழும் தொழிலாளி ஒருவர் முதலில் கண்டுள்ளார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது மரக்கட்டையொன்றில் தொங்கிய நிலையில் இன்னொரு சடலமும் மிதந்து கொண்டிருந்த நிலையில் 2 சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலங்கள் இரண்டும் மிகவும் அழுகிய நிலையில் காணப்படுவதால் அடையாளம் காண்பதில் சிக்கல்கள் இருப்பதாக போலீசார் அறிவித்துள்ளனர். சடலங்கள் தற்போது பதுளைக்கு மருத்துவமனையில் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மோதூர் தகங்காரில் வெட்டு காயங்களுடன் மீட்கப்பட்ட இரு பெண்களின் கொலை வழக்கில் 15 வயது சிறுமி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமி தகங்காரில் உள்ள தனது 2 வயதான பாட்டிகளை அவர்களது வீட்டில் கொடூரமாக கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டுள்ளார். 68 மற்றும் 74 வயதுடைய இரு பாட்டிகளுமே இன்று அதிகாலை வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் சடலங்களாக போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆரம்ப விசாரணைகளில் அவர்கள் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அதற்கு பின்னர் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீசாரின் விசாரணையின் போது இறந்த பெண்களின் பேத்தி என்று கூறப்படும் 13 வயது பெண்ணொருவரை போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். இளம் பெண்ணொருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்குவதற்கு நீதிமன்றம் மறுத்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவானது இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடன் இருப்பதாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்தது. இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியதாக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த வாரம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகியிருந்த நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்ஷவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் அனைத்து ஏற்பாடும் செயல்படுத்தப்படும் என sri lanka பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனகதிச குட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். sri lanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்திற்கு சென்று நாமல் ராஜபக்ஷவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ஷ தான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் இதையே அப்போது சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயல்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டிற்காக உழைத்த தலைவர் மகிந்த ராஜபக்ஷ ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மகிந்த ராஜபக்ஷ முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகின்றோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பிரபல ராப் பாடகர் ஷான் புத்தா என்பவர் இன்று துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். 9 மீமி வகை துப்பாக்கியுடன் மேற்கொடாரலியோ என பகுதியில் அவரை கைது செய்ததாக ஹோமாகம தலைமை போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபருக்கு துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் மன்னார் போலீஸ் பிரிவில் பணியாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரையும் சந்தேக நபரின் மேலாளர் என்று கூறப்படும் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மாத்திரை பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய துப்பாக்கி சந்தேக நபரிடம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் ஷான் புத்தா வீட்டில் சோதனை நடாத்திய போது துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.